வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் முயல் அரசன் பாடத்தோட விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்தை பார்ப்பேன், தொடரை நிரப்புவேன். இங்கே நிறைய படங்கள் கொடுத்து அதற்கேற்ப தொடர்களை நிரப்ப சொல்லியிருக்காங்க. இப்போது சேவல் கூவும் நேரத்தில் செழியன் எழுந்தான், சேறு தாண்டி செவ்வாழை பறித்தான், பெட்டியில் இருந்து பேரிக்காய் எடுத்தான், தென்னை மரத்தில் தேங்காய் பறித்தான், வேலி ஓரம் இருந்த வெண்டை செடியில் வெண்டைக்காய் பறித்தான், மெத்தையின் மீது மேசை வைத்தான், அனைத்தையும் உன் அதன் மேல் வைத்து உண்டு மகிழ்ந்தான். இது எல்லாமே வந்து குறில் நெடில அடிப்படையாக வச்சு அவங்க இந்த பயிற்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து சொற்களை கண்டுபிடிப்பேன் எழுதுவேன். இந்த புதிர் கட்டத்தில் நம்ம வந்து புயல், முளி, கா புலி, காய்கறிகள், முயல், பழங்கள், வேந்தன் இந்த மாதிரி சொற்கள் இருந்தது. அதை நம்ம கண்டுபிடிச்சி நம்ம எழுதியிருக்கோம். இப்போ முதல் எழுத்தை மாற்றுவேன், விடையை எழுதுவேன். நீண்ட காதுகளை கொண்ட விலங்கு, அதாவது புயல்னு போட்டிருக்காங்க. நம்ம அந்த பூவை மாற்றினா முயல். ஓடினால் முதலில் வாங்குவது என்னது? மூச்சு. பே மாற்றி மூ. காட்டில் வாழும் விலங்கு எலி இல்லை புலி. மக்கள் கூடுவதை இப்படி கூறுவர். ஆ எடுத்துட்டோம்னா கூட்டம், ஆட்டத்தை எடுத்துட்டு கூட்டம். இப்போ படங்களை பார்ப்பேன், நிகழ்வுகளை எழுதுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்யுது முதல் படத்தில். ரெண்டாவது ஒரு கொடை பறந்து வருது, காகம் அந்த கொடையை எடுத்துகிட்டு போய் தன்னுடைய கூட்டையும் குஞ்சுகளையும் பாதுகாக்குது. நம்மளே தான் இப்போ கதாசிரியர், நம்ம எழுதணும். நம்மளுடைய கற்பனை தான் இங்கே ரொம்ப முக்கியம். ஒரு நாள் ஓர் ஊரில் பெருமழை பெய்து வெள்ளம் வந்தது. வெள்ளத்தில் குடை ஒன்று அடித்துச் செல்லப்பட்டது. அதனை கண்ட காகம் ஒன்று பறந்து சென்று குடையை எடுத்து தன் குஞ்சுகள் நனையாதவாறு குடை பிடித்தது. காகமும் அதன் குஞ்சுகளும் மழையில் நனையாமல் பாதுகாக்கப்படும். இது என்னுடைய கற்பனை. உங்களுடைய கற்பனை இன்னும் அதிகமாக நீங்கள் நல்லா எழுதுங்க. அடுத்து கதையை படிப்பேன், விடையை எழுதுவேன். இங்கே என்ன கதை? ஒரு அழகான குட்டி முயல் வந்து தன்னுடைய தாய்க்கு பரிசளிக்க நினச்சி மலை உச்சியில் இருந்த காளான்களை பறிச்சுட்டு வருது. பறிச்சுட்டு வர்ற வழியில் ஒரு நரியை பார்த்துருச்சு. நரி இப்போ முயலை திங்கிறதுக்கு ஆசைப்படுது. இதை பார்த்த முயல் வந்து, இதை யோசித்த முயல் வந்து, நான் வந்து விஷக்காளான்களை சாப்பிட்டுட்டேன், அதனால் என் உடல் முழுக்க விஷமாயிரும் நச்சு காளான்களாக சாப்பிட்டனால அப்படின்னோடனே நரி பயந்து போய் அப்போ என் மேலேயும் நச்சு பரவிருன்னு சொன்ன உடனே முயல் பாவம் போல் ஆமான்னு சொல்லிச்சு. உடனே நரி ஓடிட்டு. இதை வந்து புத்திசாலித்தனமாக நடந்த முயல் வந்து தன்னுடைய அம்மாட்ட நடந்ததை கூறி அம்மாவுடைய பாராட்டை பெற்றது. இதுதான் அந்த பேராகிராஃபில் இருக்குது. அதிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். குட்டி முயல் தன் அம்மாவிற்கு எதை பரிசளிக்க விரும்பியது? எதை பரிசளிக்க விரும்பியதுன்னா காளான்களை. இப்போ குட்டி முயல் தன் அம்மாவிற்கு காளான்களை பரிசளிக்க விரும்பியது. முயல் மலையை விட்டு இறங்கும்போது யாரை பார்த்தது? யாரை பார்த்துச்சு சொல்லுங்க கரெக்டாக? ஆமாம், நரியை பார்த்தது. முயல் மலையை விட்டு இறங்கும்போது நரியை பார்த்தது, மலையை பார்த்தது இல்லை, நரியை. சரியா? முயல் மலையை விட்டு இறங்கும்போது நரியை பார்த்தது. குட்டி முயல் உண்மையில் நச்சுக்காளான்களை தின்றிருக்குமா? ஏன்? இப்போ நரிட்டிருந்து தப்பிக்கிறதுக்காக தான் குட்டி முயல் அப்படி சொல்லிச்சு இல்லையா? அதனால் குட்டி முயல் நச்சுக்காளான்களை சாப்பிடல, அதனால் இல்லைன்னு போட்டுட்டு குட்டி முயல் நரியிடமிருந்து தப்பிக்கத்தான் நச்சுக்காளான்களை தின்றதாக கூறியது. இப்போ முயல் அரசன் பாடத்தில் புத்தகத்தில் தேடி எழுதக்கூடிய கேள்விகள். காட்டின் புதிய அரசனாக யாரை தேர்ந்தெடுத்ததாக முயல் கூறியது? காட்டின் புதிய அரசனாக தன்னைத்தான் தேர்ந்தெடுத்ததாக முயல் கூறியது. முயல் எதற்காக புலியை காட்டை விட்டு விரட்ட நினைத்தது? புலி தினமும் அப்பாவி விலங்குகளை வேட்டையாடுவதால் புலியை காட்டை விட்டு விரட்ட நினைத்தது. மற்ற விலங்குகள் முயலை பார்த்து ஏன் பயந்தன? முயல் புலியின் முதுகில் ஏறி வந்ததால் மற்ற விலங்குகள் முயலை பார்த்து பயந்தன. புலியை விரட்டிய பிறகு முயல் என்ன செய்தது? புலியை விரட்டிய பிறகு முயல் வயிறார சாப்பிட்டுவிட்டு நிம்மதியாக பகல் வேளைகளில் தூங்கியது. இங்கே பாருங்க, இங்கே பூங்கா, பூங்காவை பற்றி எழுதியிருக்காங்க. இது நம்ம நூலகம் கொடுத்துருக்காங்க, நம்ம எழுதணும். புத்தகம் எடுக்கலாம், அறிவை பெருக்கலாம், கதைகளை படிக்கலாம், காட்சிகள் காணலாம், நண்பர்களுடன் அமர்ந்து நன்றாய் படிக்கலாம். இதுவே எங்கள் நூலகம். இங்கே படத்திற்கு உரிய சொல் இங்கே வந்து நம்ம எழுத போகிறோம். இது வந்து அலை, வாள், ஒளி, பணம். சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். இங்கே வந்து லகர ரகர வேறுபாடு கொடுத்துருக்காங்க. வானங்கள் வானவில்லின் நிறங்களில் ஒன்று நீலம். அக்கா பூக்களை பறித்து தலையில் சூடினாள். மாலை வழிபாட்டில் தலைமை ஆசிரியர் உரை ஆற்றினார். மாநில அளவில் பளுதூக்கும் போட்டியில் கலந்து கொண்டேன் என்பது சரி. இங்கேவும் அதுதான், நம்ம கரெக்டான சொற்களை எடுத்து எழுதணும். நான் பாறை ஏறும்போது பலத்த மழை பெய்தது. சத்தான பழம் தின்று உடல் பலம் பெற்றேன். தாழம்பு மணம் வீசியது. அதை நுகர்ந்த என் மனம் மகிழ்ந்தது. அடுத்து பாருங்க, உரிய சொற்களால் பத்தியை நிரப்புவேன். காலை வேளையில் பனி பொழிந்து கொண்டிருந்தது. அப்போது காளை மாடுகளை வண்டியில் பூட்டி ஏர் உழும் பணியினை அப்பா செய்தார். அம்மா அருகில் இருந்த அம்மா அருகிலிருந்த குளத்தில் நீரை அள்ளி குடித்தார். அக்குளத்தில் நிறைய அல்லிப்பூக்கள் பூத்திருந்தன. இலை தழைகளை தின்ற ஆடு தலை ஆட்டியது. அந்த லகர ரகர வேறுபாடு, ல ல ந ந வேறுபாடு கரெக்டாக எழுதணும். இங்கே ஐ செய்யலாமே பகுதியில் சிட்டு கலைப்பொருட்களை செய்ய என்னவெல்லாம் பயன்படுத்தியிருப்பார் பாருங்கள். இந்த படங்களை பார்த்து என்னெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்கன்னு எழுதணும். இப்போ பனை ஓலை, அவங்க வண்ணங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. காகிதங்கள், வண்ண காகிதங்கள், தூரிகை, காகித பூக்கள், அட்டைகள், வண்ண பென்சில்கள், கத்தரிக்கோல், இது எல்லாமே பயன்படுத்தி இந்த கலைப்பொருட்களை செஞ்சுருப்பாங்க. அடுத்து சிட்டு செய்த கூழாங்கல் கலைப்பொருளுக்கு பெயர் சூட்டுங்கள். கூழாங்கலை வச்சு செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம அதுக்கு பெயர் சூட்ட போகிறோம். சிங்கம் இருக்குது, அதனால் சிங்கம் சின்ராசு. ஒட்டகச்சிவிங்கி ஓவியா அவங்க கொடுத்துருக்காங்க. முயல் முகிலன், யானை யாபேஸ், எறும்பு எஸ்தர். இது உங்களுக்கு இன்னும் அழகான ஐடியா வரும். நல்ல நல்ல பேராக வச்சுக்கோங்க.
இப்போது சிட்டு செய்த கலைப்பொருட்களுக்கு உயிர் வந்து அவங்க ஊருக்கு வந்துருச்சான். சரியா? ஊருக்குள்ளே வந்தால் என்னதெல்லாம் பார்க்கும்? வழக்கமாக நம்ம ஊருக்குள்ளே என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா மரங்கள், வீடுகள், வாகனங்கள், ஆறு, மலைகள், மக்கள், இன்னும் என்னெல்லாம் எழுதணுமோ எழுதிக்கோங்க. இது போல் ஊருக்குள்ளே வந்தால் என்னெல்லாம் இருக்கும், காட்டுக்குள்ளே இருக்க விலங்குகள் ஊருக்குள்ளே வரும்போது எதெல்லாம் பார்க்க முடியுங்கிறத மனதில் வச்சு எழுதணும். இப்போ ஒட்டகச்சிவிங்கி ஓவியாருக்கு ஒரு கடிதம் எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு யூனிட்லேயும் கடைசியில் ஏதோ ஒரு கடிதம் எழுத சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? இப்போ அன்பிற்குரிய, இப்போ நம்ம யாருக்கு எழுதணும்? ஒட்டகச்சிவிங்கி ஓவியா, நீ நலமா? நான் இங்கு நலம். உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். உன் நீண்ட கழுத்து எத்தனை அழகு. உன் முதுகில் ஏறி உயரமான மரத்தில் ஏற ஆசை. என்னை ஏற்றிக்கொள்வாயா அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். நீங்கள் எப்படியெல்லாம் எழுதணுமோ எழுதிக்கோங்க. அன்புடன் மாலா, உங்களுடைய பேரை எழுதிருங்க. இந்த பாடத்தில் உள்ள எல்லா கேள்விகளுக்கும் சரியான விடைகளை நிரப்புங்க. நல்லா வாசித்து பாருங்கள். உங்களுடைய கற்பனை திறனை அதிகரிக்கிறதுக்கான எல்லா விதமான எக்ஸசைஸும் நமக்கு தமிழ் புத்தகத்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் இதை பயன்படுத்தி நல்லா படிச்சிருக்கங்க படிச்சுக்கோங்க குட்டீஸ். முயல் அரசன் பாடத்தில் இருக்கிற கொஸ்டின்ஸை நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் multi videos subscribe பண்ணுங்கள். Thank you.